நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த வீடியோ பதிவில் பச்சை முள்ளுன்ற செடியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை தான் நம்ம வந்து பச்சை முள்ளுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நர்சரியில் ஸ்டாக் இருக்குது, தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ பேக்கில் தருவோம். எட்டுக்கு பத்துன்ற சைஸில் அந்த பேக்கில் தான் நாங்கள் தருவோம். பிளான்ட்டுடைய சைஸும் பிளான்ட்டுடைய கண்டிஷனும் இப்போ எப்படி நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களோ இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு எந்த விதமான பேர் இருக்குது, எத்தனை வகையான பேர் சொல்லுவாங்க அப்படின்றதையும் இந்த வீடியோ பதிவு மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு விவசாயம் பண்ண போகிறோம், பூக்கள் விவசாயம் பண்ண போகிறோன்னா நீங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு போகணும். மார்க்கெட்டில் கடந்த ஒரு வருஷத்தினுடைய விலை நிலவரங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதன் பிறகு நீங்கள் விவசாயம் பண்ணும்போது ஆட்கள் இருக்காங்களா அப்படின்றத பார்த்துட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம பூக்கள்னு வந்துட்டாலே நம்ம அதை அறுத்து ஹார்வெஸ்ட் பண்ணி கொண்டு போய் மார்க்கெட்டில் கொடுத்தா தான் நமக்கு தேவையான ரிட்டர்ன் கிடைக்கும். அதனால் முதல் படி மார்க்கெட் போயிட்டு நம்ம என்னென்ன விஷயங்கள்ன்றத தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ணணும்னா நம்மக்கிட்ட ஆளுங்க இருக்காங்களா. மூணாவது வந்து நம்ம இது பண்ணும்போது இதுலேருந்து நமக்கு ரிட்டர்ன்ஸ் நல்லாவே கிடைக்குமான்றதையும் நீங்கள் பார்த்துட்டு பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. பூக்களை பொறுத்த வரைக்கும் டெய்லியுமே ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த செடியானது வந்து நீங்கள் டெய்லியும் ஹார்வெஸ்ட் பண்ணி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா தான் ஒரு கிலோவுக்கு நூற்றம்பதுலேருந்து இரநூறுபா வரைக்கும் ஆவரேஜாக போயிட்டுருக்கு. உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். நீங்கள் ஒரு செடியை நல்லா பராமரிச்சிங்கன்னா ஒரு செடிக்கு நூறு கிராம் கண்டிப்பாக கிடைக்குங்க. எப்போ கிடைக்குன்னா எல்லாருமே என்ன எதிர்பார்க்குறாங்களா, சார் இன்றைக்கி பிளான்ட் ஆர்டர் பண்ணால் நாளைக்கு அனுப்பிடுவீங்களா சார், அந்த பிளான்ட்ஸ் நாளைக்கே ட்ராக்கிங் ஐடி கொடுங்க சார் அப்படின்னு கேட்குறாங்க. அது பாசிபிள் கிடையாதுங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த செடியும் அந்த மாதிரி பண்ண முடியாது. இந்த செடியானது நீங்கள் ஒரு வருடத்துக்கு பிறகு தான் ஒரு நல்ல ரிட்டர்னை நம்ம கைக்கு தருங்க. நம்ம ஒரு வேலை பண்ணுறோம் அப்படின்னா உடனே சடனாக வந்து நமக்கு எந்த ஒரு ரிட்டர்னுமே எதிர் கிடைக்காதுங்க. நம்ம பொறுமையாக நின்று பார்த்து பண்ணால் மட்டும்தாங்க நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, அந்த செடியை நீங்கள் நான் எந்த அளவுக்கு பராமரிச்சிருக்கீங்க அப்படின்றத பார்த்தா தான் உங்களுக்கு நல்லா தருங்க. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் ஊசி மல்லின்னு சொல்லுவாங்க, சன்ன மல்லின்னு சொல்லுவாங்க, பச்சை முள்ளுன்னு பேர் இருக்குங்க. மூன்று வகையான பேரும் இந்த செடிக்கு இருக்குது. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியானது வந்து ஒவ்வொரு மார் ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பூக்கள் விவசாயம் சிறந்ததாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக இது வந்து தருமபுரி மாவட்டம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, சேலம், அப்புறம் ஈரோடு, இந்த மாதிரியான மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை முல்லை வந்து அதிகமான மக்கள் வந்து பயிரிட்டு நல்லாவே லாபம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் விவசாயம் பண்ண போகிறோம் அப்படின்னா இது என்னுடைய டிஸ்டன்ஸ் அளவு முறைன்னு பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறுன்றது ரொம்ப சிறந்ததுங்க. ஒரு சென்ட்டுக்கு நமக்கு பன்னெண்டு செடி தேவைப்படும். உங்களுடைய விருப்பம், ஒரு இடத்துல ஒரு செடி நடுறதும் ரெண்டு செடி நடுறதும். நம்ம எல்லா வேலையும் ஒரே டைம் தான் பார்க்க போகிறோம். ரெண்டு செடியை நடுறப்போ அந்த புஷ்னஸ் கிடைக்கும், சரிங்களா? ஒரே செடியை நட்டிங்கன்னா அந்த புஷ்னஸ் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஓகேங்களா? இவ்வளோதான் விஷயம். நம்ம ஒவ்வொன்றும் நம்ம வந்து இந்த செடிகளில் பெரிய பராமரிப்புனா ரொம்ப எளிமையாக பராமரிக்கலாம். பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம மூன்று மாதத்துக்கு ஒரு டைம் உரங்கள் தரலாம், இயற்கை உரங்கள், இடுபொருள் தரலாம், டிஏபி தரலாம். அப்புறமா இதனுடைய செடியினுடைய வளர்ச்சிக்கு வந்து ஆல் நைன்டீனும் ஹியூமிக்கும் தரலாம். இந்த மாதிரியான பயன்பாடு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அம்மை நோய் மட்டும் வரும், இலை சுருட்டல் மட்டும் வரும். அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப எளிமையான முறையிலும் அது சரி பண்ணலாங்க. அதுக்கு தேவையான மருந்துமே நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். இப்போ பார்த்துட்டு இருக்க ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட கண்டிஷன் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து எம்எஸ்எஸ் பார்சல் மூலியமாக அனுப்புவோம். நீங்கள் டேரெக்டாக ஃபார்மில் வந்து வாங்கிக்கலாம். உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு தரமான செடிகள் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் நீங்கள் எங்களுடைய நர்சரியை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு அனைத்து விதமான சப்போர்ட்டும் பண்ணுவோம். பச்சை முல்லை செடி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஸ்டாக் இருக்கும் நம்மளுடைய நர்சரியில். நம்ம வந்து குவாலிட்டியான செடியை வந்து கஸ்டமர் கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு செயல்பட்டு வரோம். ஸோ நம்ம வந்து நல்ல செடிகளை ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் எங்கே இருந்தாலும் நம்மளுடைய செடியை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி பார்க்குறப்போ கண்டிப்பாக நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கையாக செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்றதையும் நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியும். நம்ம வந்து ஒவ்வொரு வேலையுமே பொறுமையாக நிதானமாக பார்த்து பண்ணி கொடுப்போம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆன்லைனில் வாங்குகிறோம், நல்லா இருக்குமா இருக்காதா அப்படின்றது வந்து நீங்கள் எந்த ஒரு டவுட்டும் பட வேண்டாம். நம்ம ஒரு வேலை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த வேலையை முற்றிலுமாக சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும் ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் எப்போவுமே செயல்படுவோம். நம்ம வேலை மாதிரி அந்த வேலையும் செஞ்சு கொடுக்கணும். நம்ம வேலையே நீங்கள் செடி கேட்டால் அனுப்புறது தான் நம்ம வேலை, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு செயல்பட்டு வரோம். உங்களுக்கு எந்த மாதிரியான உதவிகள் வேணும்னாலுமே நீங்கள் நம்மளுடைய நர்சரி கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு எந்த மாதிரி செடிகள் வேணும்னாலுமே நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் அந்த செடி எப்போ கிடைக்கும், எப்போ கொடுக்கலான்றதையும் நான் இன்டிமேட் பண்ண முடியும். உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான செடி வேணும், ஒரு நம்பிக்கையான இடமா இருக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த SAI HI-TECH NURSERY GARDEN ஆனது உங்களுக்கு ஒரு நம்பிக்கையான இடமா இருக்கும். ஸோ நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு என்னால் குவாலிட்டியான பொருட்களை தர முடியுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.